வணக்கம் நேயர்களே, sri kuberan tv நேயர்களுக்கு லட்சுமி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் ஒன்பதாம் தேதியிலேருந்து பதினஞ்சாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதோட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத மகர ராசிக்கான பலன்களை பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோவில் ஒரு சூப்பரான ஒரு டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். கும்பராசி. ஸோ கும்பராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி சனி ரெண்டில் இருக்கார். ஸோ பேசும்போது கவனமாக பேசணும். ஏன்னா சனி உத்திரட்டாதியில் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக பேசணும். எதாவது இடவடமாக பேசிடுவோம், ஏன் இருந்தாலும் இந்த மாதிரி வாய்ஸ் இந்த மாதிரி பேசுகிறானுங்கிற மாதிரி ஃபீலிங்கை கண்டிப்பாக கொடுத்துரும். அதே மாதிரி வந்து வந்து மூன்றாம் அதிபதியான செவ்வாய். ஸோ மூன்றாம் அதிபதி செவ்வாய் வந்து இதுவரை வந்து கொஞ்சம் நீச்சத்தில் இருந்தாலும் இப்போ வந்து ஏழில் போகும்போது ஓரளவுக்கு பரவாயில்ல. நல்லா கம்யூனிகேஷன்ஸ், நல்ல உடல் நலம் சம்மந்தமான விஷயங்களில் இருந்த ஒரு ஸ்ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் கிளியராக இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ அது ஒரு நல்ல விஷயத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் போது நான்கு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன் வந்து மூணில் இருக்கும்போது தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்பாவுக்கும் உங்களுக்குமே ஒரு சின்னதாக ஒரு கருத்து மோதல், கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வெளிநாட்டில் இருக்கவங்களும் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அஞ்சாம் அதிபதியான புதன் வந்து ஆட்சி பலத்தோட குழந்தைகளோட வெற்றி ரொம்ப நல்லாயிருக்கும். கலைஞருக்கு வந்து ஒரு பெரிய வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஆறாம் அதிபதி சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா தொழில் ரீதியான விஷயம் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்களை கொடுக்கும். ஆறாம் அதிபதி வந்து திங்கள் செவ்வாயில் மட்டும் கொஞ்சம் வந்து மன உளைச்சலோ ஸ்ட்ரெஸ்ஸோ கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து சரியாயிடுங்க. அதுக்கப்புறம் எல்லாமே வந்து ஒரு கிளியராக இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. ஏழாம் அதிபதியான சூரியன். ஸோ ஏழாம் அதிபதியான சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ நாலில் இருக்கும்போது நல்ல வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் இருக்கும். ஒரு கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருக்கும்போது பெரிய லாபங்களை அள்ளி கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு எட்டாம் அதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சில் இருக்கும்போது சில நேரங்கள் வந்து குழந்தைகளுடைய வந்து பேச்சுவார்த்தையில் ஒரு சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ் வந்து போகிறதுக்கான கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன் உங்களுக்கு வந்து நாலில் இருக்கும்போது ஒரு கேந்திராதிபதி திரிகோணம் வந்து ஒரு பெரிய ராஜயோகங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ நமக்கு வந்து திடீர்னு நினைக்காத ஒரு விஷயம் திடீர்னு நினச்ச ஒரு பெரிய லாபங்களை அள்ளித்தரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. அப்பாவுனால் நல்ல லாபம் இருக்கும். பட் இருந்தாலும் தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயம் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு பத்தாம் அதிபதி பத்தாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் புதிய கான்டாக்ட்ஸ், புதிய ஒப்பந்தம் வர்றதுக்கான வாய்ப்பு, நல்ல ஒரு க்ரோத் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதியான குரு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சில் இருக்கும்போது குழந்தைகளோட வளர்ச்சி சூப்பராக இருக்குங்க. ஸோ பெரிய லாபங்கள், ஆன்மீக சுற்றுலா, பூர்வீகம் சம்மந்தமான விஷயம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதெல்லாமே ஒரு பெரிய ப்ளஸ் அமைகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதுவரை வந்து கொஞ்சம் வந்து உடம்பு சம்மந்தமான விஷயங்கள், இந்த ஒரு பாதிப்புகள், கடன் சம்மந்தமான விஷயங்கள் இதெல்லாம் அந்த கடன்லேருந்தெல்லாம் வெளியில் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களோட பன்னெண்டாம் அதிபதியான சனி வந்து ரெண்டில் குடும்பத்துக்காக கொஞ்சம் செலவு பண்ணுறமான விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ இதுவரை பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா பொது பலன்கள். இப்போ பார்க்க தசாபதி பலன். கும்ப லக்னமாக இருந்து சூரியன் தசாபதி சூரியன் நாலில் இருக்காருங்க. ஒரு ஏழாம் அதிபதி நாலில் இருக்கும்போது நல்ல ஒரு ராஜயோகம் சுப நிகழ்ச்சி நடத்துறதுக்கான ரொம்ப சூப்பராக இருக்குது. கும்ப லக்னமாக இருந்து சந்திரன் தசாபதினா சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பத்தில் தொழில் ரீதியான விஷயம் நல்லா வளர்ச்சி ஏற்றங்கள் இருந்தாலும் திங்கள் செவ்வாயில் சின்ன ஒரு மன உளைச்சல் இருந்தால் அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடுங்க. கும்ப லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபதி செவ்வாய் வந்து ஏழில் இருக்காருங்க. ஸோ மூன்றாம் அதிபதி ஏழில் இருக்கும் ரொம்ப சந்தோஷம் குதூகலங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லாயிருக்கு. கும்ப லக்னமாக வந்து ராகு தசாபதி ராகு ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கும்போது கொஞ்சம் வந்து ஒரு எமோஷன்ஸை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுக்கும். பட் இருந்தாலும் குழந்தைகளோட விஷயங்கள் கொஞ்சம் நோய்வாய்ப்பட்டிருந்தவர்கள் கொஞ்சம் அதில் ரெக்கவர் ஆகி வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப சூப்பருங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ம கும்ப லக்னமாக வந்து குரு தசாபதி குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரண்டு பதினொன்றாம் அதிபதி வந்து அஞ்சில் இருக்கும்போது நல்ல சந்தோஷமாக குதூகலமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமும் குதூகலமும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. கும்ப லக்னமாக இருந்து சனி தசாபதி சனி வந்து ரெண்டில் இருக்கும்போது கொஞ்சம் குடும்பத்துக்காக நிறைய ஸ்பெண்ட் பண்ணுறமான விஷயங்களே கொடுக்கும். பட் இருந்தாலும் வருமானம் வரணும், நல்ல ஒரு வருமானம் வர்றதுக்கான இடம் சூப்பராகவே இருக்குங்க. அதுக்கப்புறம் கும்ப லக்னமாக வந்து புதன் தசாபதி புதன் அஞ்சில் இருக்கும்போது குழந்தைகளோட விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இருந்தாலும் ஒரு எட்டாம் அதிபதினும் போது சில நேரங்களில் வியாபார ரீதியான விஷயங்களுக்கும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது கும்ப லக்னமாக வந்து கேது தசாபதி இருந்தாலும் கேது கேது வந்து பார்த்திங்கன்னா ஏழில் இருக்காங்க. ஸோ ஏழில் இருக்கும்போது கொஞ்சம் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் கணவன் மனைவிக்கு நடந்தாலும் எல்லாமே சிறப்பாக இருக்கும். அது ஒன்றும் பெரிய எஃபெக்ட் பண்ணாது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா குழந்தைகளுக்காக நம்ம வாக்குவாதம் பண்ணிப்போன்றது உண்மையான விஷயம். ஸோ அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிங்க. ஏன்னா தேவையில்லாத வாக்குவாதம் பண்ணி என்ன ஆக போகுது. கும்ப லக்னமாக வந்து சுக்கிரன் தசாபதம். சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா நான்கு ஒன்பதாம் தேதி மூணிலும் தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போகலாம், வண்டி வாகனம் கொஞ்சம் செலவழிக்கிறதுக்கான வாய்ப்புகள், சொத்துக்களுக்காக கொஞ்சம் பணம் கட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ மற்றபடி என்னங்க, என்னை பொறுத்த ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, மனசார இறைவனை பிரார்த்தனை பண்ணுவோம். கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்கும். Tip of the week. So tip of the வீக்கில் இப்போ பார்க்க போகிறது கோவக்கார யார்? ஸோ யாருக்கெல்லாம் வந்து கோவக்கார எமோஷன் ஏகாம்பரமாக இருக்காங்கிறத பற்றி தான் பேச போகிறோம். ஸோ கோபம் கோபங்கிறதுக்கான கிரகம் பார்க்கும்போது ராகு செவ்வாய். செவ்வாய் ராகு இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா அந்த எமோஷன்ஸை அதிகமாக ஈடுபடுவாங்க. ஸோ உதாரணம் சொல்ல போனோம்னா மனிதர்கள் மட்டும் இல்லை, ஒரு உயிரினத்திலே கூட பார்த்திங்கன்னா ஒரு நாய் வந்து ஒரு வெறித்தனமான நாயாக இருக்குன்னு வைங்களேன், அது கண்டிப்பாக வந்து ஒரு ராகு சம்மந்தப்பட்டு அது எமோஷனாக இருக்கும். செவ்வாய் ராகு இருக்க அதிகமாக சேரும்போது அது வெறித்தனமான நாயாக மாறிடும். அது இருக்கிற இடமும் அது வந்து பேஸாக உருவாகும். ஸோ உதாரணத்துக்கு ஒரு மனிதருக்கு அந்த மாதிரி விஷயம் எப்படி வரும்னா, ஒருத்தர் வந்து லக்னத்திலேயே வந்து செவ்வாய் ராகு சம்மந்தப்படுறது, செவ்வாய் நட்சத்திரத்தில் ராகு இருக்கும்போது அவன் ரொம்ப எமோஷனாக இருப்பான், கத்துவான், திட்டுவான், ஒரு மாதிரி ஆக்ரோஷமான விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துவாங்க. ஸோ அது ஒரு பெரிய ஒரு பெரிய ப்ராப்ளம். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து லக்னத்துலேருந்து மூணாம் இடத்துல வந்து செவ்வாய் ராகு இருக்கும். ஐயோ அவனெல்லாம் கண்ட்ரோலே பண்ண முடியாது, எடுத்தவங்க கவுத்தன்ற லெவலில் போகிற ஒரு கேஸுங்க தான் வந்து செவ்வாய் ராகு.
அது மட்டும் இல்லாமல் தூக்கி போட்டு உடைக்கிறது தூக்கி போட்டு உடைக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்கிறது சனி செவ்வாய். சனி செவ்வாய் வந்து உள்ளுக்குள்ளே வந்து ஒரு வாரியர் மாதிரி இருப்பானுங்க. டமால் டிமில் போட்டு உடைக்கிறது, கத்துறதுங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் அதிகமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து எமோஷ்னலான ஒரு ஆட்கள், ரொம்ப கோபக்காரன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டில் வந்து செவ்வாய் ராகு இருக்கிறவங்களாம் பார்த்திங்கன்னு வைங்களேன், வாயை திறந்து பேசினா ஐயோ நாராசமாக இருக்கடா, என்னடா அசிங்க அசிங்கமாக பேசுகிறானுங்கிற மாதிரி காதை மூடிக்கிற மாதிரி விஷயங்களே கண்டிப்பாக ஏற்படும். அந்த மாதிரி கோபத்தில் அவங்களுக்கு என்ன வார்த்தை பேசணுன்னே தெரியாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நாலில் வந்து செவ்வாய் ராகு இருக்கும்போது தாயாருடைய விஷயங்கள் வந்து கொஞ்சம் நிலபுலங்கள் சம்மந்தமான விஷயம் ரொம்ப ஒஸ்ட்டாக நடந்துப்பாங்க. அம்மா கிட்ட வந்து அவங்க அம்மாவே வந்து பெரிய கேடியாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து இந்த கோபத்தில் வந்து வர விஷயங்கள் வந்து தாயாரும் சம்மந்தப்பட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சனி செவ்வாய். சனி செவ்வாய் வந்து ரொம்ப எமோஷனல் வாரியருங்க. அவன் நிம்மதியாகவே இருக்க மாட்டான். தானும் வருத்திக்கிட்டு மற்றவனையும் வருத்துறது தான் வந்து இவங்களோட பெரிய ப்ராப்ளமே. ஸோ அந்த மாதிரி ஆட்கள் ரொம்ப மோசம். அது வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டுலலாம் வந்து இந்த சனி செவ்வாயோ செவ்வாய் ராகுவோ இருந்தால் நைட்லாம் தூங்க மாட்டான். நான் அவனை கத்தாம விட மாட்டேன், திட்டிட்டு தான் படுப்பேன்னு சொல்லிட்டு அப்படியே பத பத்த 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 பத்தான்னு ஒரு எமோஷனாகவே இருப்பாங்க. இவங்கெல்லாம் திருத்த முடியுமானா ஒரே வழி என்னென்னா வழிபாடு. வழிபாடுன்னும் போது ஏதாச்சும் வந்து ஒரு கொஞ்சம் உக்கிரமான தெய்வங்கள், உக்கிரமான தெய்வங்கள் கொஞ்சம் எமோஷனான, இப்போ காளி சூழி இந்த மாதிரி உக்கிரமான தெய்வங்களை வழிபாடு பண்ணுறது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அப்படி வழிபாடு பண்ணி அந்த அபிஷேகங்கள் பண்ணும்போது கொஞ்சம் அந்த உக்கிரங்கள் தண்ணீரத்துக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஒரு பையன் இருக்கான், அவன்லாம் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் ராகு. ஸோ அவன்லாம் வந்து அப்படியே பேசவே முடியாது, அப்படியே தெரியும், அப்படியே வெடிக்கிற மாதிரி பேசுவான். அப்படியே அவ்வளோ மோசமான ஒரு பேச்சு. ரெண்டில் செவ்வாய் ராகு இருக்கிற ஒருத்தனை தெரியும், அவன் பச்சை பச்சையாக பேசுவான். அவ்வளோ கேவலமாக பேசி எமோஷனாக இருக்கிற ஆட்கள் கண்டிப்பாக செவ்வாய் ராகு இருக்கும், சனி செவ்வாய் இருக்கும். சரி, இல்லை பிடிவாதக்கார சே யாரான்னு பார்த்தீங்கன்னா வக்ர கிரகங்கள். ஒரு சில ஜாதகங்கள்லாம் மூணு கிரகம் நாலு கிரகம்லாம் வக்கரமாக இருக்கும். அவனை மாதிரி ஒரு ஏடா கூட பார்க்கவே நாய்வால் நிமித்தவே முடியாது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு தமாசான ஆட்கள். ஏன்னா அவன் நம்மகிட்ட எல்லாமே தலையாட்டி தலையாட்டி கேட்டுப்பான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வைங்கன்னா அவன் செய்கிறது தான் செய்வான். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் ஏடா கூடம்லாம் யாரானா மூணு கிரகம் நாலு கிரகம் ஒரு ஜாதகத்தை வக்கரமாச்சுன்னா அவன் வந்து ஏடா கூடம். அது மட்டும் இல்லாமல் கூடவே வந்து செவ்வாய் ராகு இருந்துச்சுங்க, அவனை மாதிரி ஒரு கோவக்கார பையனை பார்க்க முடியாது. எமோஷன் ஏகம் பார்த்தா பார்க்கவே முடியாது. சனி செவ்வாயும் ஃபைட்டரு, அடி பட்டையை கிளப்பிட்டு அடித்து நொறுக்கிட்டு. ஸோ இந்த மாதிரி ஒரு தமாஷா நாட்கள்லாம் இருக்கிறாங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து இதெல்லாம் வந்து ஒரு விஷயங்களில் வந்து இதில் என்னென்னா சனி ராகுவோ ச சனி செவ்வாயோ சனி ராகு சனி ராகு வந்து வேறு மாதிரி ஒரு அதுக்கு வந்து பரிகாரம்னு பார்க்கும்போது கருப்பண்ணசாமி இந்த மாதிரி விஷயங்களை இது பண்ணும்போது அந்த எமோஷனை கம்மி பண்ணும். செவ்வாய் ராகுன்ற போது நீங்கள் வந்து அந்த உக்கிரமான தெய்வங்கள், மனித முகம் இல்லாத உக்கிரமான தெய்வங்களை வழிபடும்போது கொஞ்சம் அந்த எமோஷன்ஸை கண்டிப்பாக இது பண்ணும். அதனால் வந்து இது வழிபாடு பண்ணுங்கள். அந்த எமோஷனாக இருக்கிறதுக்கு வந்து ஒரே இது தியானம், மெடிடேஷன் இதில் போகும்போது கொஞ்சம் வந்து அது கிளியர் ஆகும். அது பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ராகு சந்திரன், சந்திரன் ராகுலாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சேடிஸ்ட்டாக இருப்பாங்க.
என்ன சொல்கிறது, எமோஷன் ஆகிட்டானுங்கன்னா அப்படியே பட பட படன்னு ஆடுன்னு சொல்லுவாங்க. அருள்வாக்கு சொல்கிறதே வந்து ராகு சந்திரன் இருந்தால் தான் வரும். ஸோ அருள்வாக்கு ஒரு பக்கம்னா இன்னொரு ஓவராக எமோஷன் ஆச்சுன்னா பைத்தியக்கார மாதிரி ஆயிடுவானுங்க. ஸோ அந்த மாதிரி சேடிஸ்டான ஆட்களும் இதில் வருவாங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி ஒரு கிரக அமைப்பு இருக்கவங்க முக்கியமான தெய்வ வழிபாடுகள் எல்லாம் பண்ணுறது நல்லது. அதே மாதிரி வந்து இந்த குரு கேதுலாம் இருக்குன்னா ரொம்ப தனிமையில் போயிடுவாங்க. ஸோ அவங்களாம் வந்து சித்தர் வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ அதனால் கோவக்கார கோபாலி யாருன்னா செவ்வாய் ராகும் சனி செவ்வாய் தான். மற்றவங்களாம் வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல, பட் இவங்ககிட்டயும் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். மற்றபடி என்னங்க, ஒரு நல்ல விஷயம் நல்ல மாற்றங்கள் பிரார்த்தனை அவசியம். உங்களது விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.